திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 89வது திருப்பதிகம். தலம் திருக்கொச்சைவயம், பண்பியந்தை காந்தாரம். திருச்சிற்றம்பலம். அறையும் பூம்புணலோடும் ஆடரவ சடை தன்மேல் அறையும் பூம்புணலோடும் ஆடரவ சடை தன்மேல் பிறையும் சூடுவர் மார்பில் பெண்ணொரு பாகம் அமர்ந்தார் மறையின் உள்ளொளி ஓவா மந்திர வேள்வி அறாத குறைவில் அந்தணர் வாழும் கொச்சைவயம் அமர்ந்தாரே. சுன்னத்தர் தோளொடு நூல் சேர் மார்பினர் துண்ணிய பூத கண்ணத்தர் வெண்கணல் ஏந்தி கங்குள் நின்றாடுவர் கேடில் எண்ணத்தர் கேள்வி நல்வேள்வி அறாதவர் மாலெறி ஓம்பும் வண்ணத்த அந்தணர் வாழும் கொச்சைவயம் அமர்ந்தாரே. பாலை அன்ன வெண்ணீரு பூசுவர் பல் சடை தாழ மாலை ஆடுவர் கீத மாமறை பாடுதல் மகிழ்வர் வேலை மால் கடல் ஓதம் வெண்திரை கரை மிசை விளங்கும் கோல மாமணி சிந்தும் கொச்சைவயம் அமர்ந்தாரே. கடிகொள் கோவிளம் மத்தம் கமழ்ச்சடை நெடுமுடிக்கு அணிவர் பொடிகள் பூசிய மார்பின் புனைவர் நல் மங்கை ஓர் பங்கர் கடிகொள் நீடொலி சங்கின் ஒலியொடு கலை ஒலி துதைந்து கொடிகள் வாங்கிய மாட கொச்சைவயம் அமர்ந்தாரே. ஆடல் மாமதி உடையார் ஆயின பாரிடம் சூழ வாடல் வெண்தலை ஏந்தி வையகம் இடுப்பலிக்கு உழல்வார் ஆடல் மாமட மஞ்ஞை அணிதிகழ் பேடையோடாடி கூடு தன் பொழில் சூழ்ந்த கொச்சைவயம் அமர்ந்தாரே. மண்டு கங்கையும் மரவும் மல்கிய வளர்ச்சடை தன்மேல் துண்ட வெண்பிறை அணிவர் தொல்வரை வில்லது ஆக விண்ட தானவர் அரணம் வெவ்வழல் எரி கொளவிடை மேல் கொண்ட கோலமதுடையார் கொச்சைவயம் அமர்ந்தாரே. அன்றவ் ஆழ்நிழல் அமர்ந்து அறவுரை நால்வர்க்கு அருளி பொன்றினார் தலை ஓட்டில் உண்பது பொறுகடல் இலங்கை வென்றி வேந்தனை ஒல்க ஊன்றிய விரலினர் வான்தோய் குன்றம் அன்ன பொன்மாட கொச்சைவயம் அமர்ந்தாரே. சீர்கொள் மாமலரானும் செங்கண்மால் என்று இவர் ஏத்த ஏர்கொள் வெவ்வழலாகி இங்குமுற நிமிர்ந்தாரும் பார்கொள்வின் அழல் கால் நீர் பண்பினர் பால் மொழியோடும் கூர்கொள் வேல்வலன் ஏந்தி கொச்சைவயம் அமர்ந்தாரே. குண்டர்வன் துவர் ஆடை போர்த்தது ஓர் கொள்கையினார்கள் மிண்டர் பேசிய பேச்சு மீயலமை அணி கண்டர் பண்டை நம்பினை தீர்க்கும் பண்பினர் உன் கொடியோடும் கொண்டல் சேர்மணி மாட கொச்சைவயம் அமர்ந்தாரே. கொந்தனி பொழில் சூழ்ந்த கொச்சைவய நகர்மேய அந்தணன் அடியேத்தும் மறுமறை ஞான சம்பந்தன் சந்தம் மார்ந்து அழகாய தன் தமிழ் மாலை வல்லோர் போய் முந்தி வானவரோடும் புகவலர் முனை கெடவினையே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அம்மை பெரியநாயகி தாயார் உடனுரை சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.